சண்டைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் க்ளோஸ்அப் படத்தில் முன்னோட்டத்தில் கரு, கதை, சம்பவம் மர்மமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் இருக்கு. அது இல்லாமல் பல வெற்றி படங்களை தமிழக மக்களுக்கு என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். லால் சலாம் பட முன்னோட்டத்தின் விமர்சனம். லால் சலாம் ஆரம்பத்தில் இது ஒரு கிரிக்கெட்டில் மதத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எழுதி இயக்கி லால் சலாம் படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எழுதி இயக்க லைக்கா புரொடக்ஷன்ஸ் தயாரித்திருக்கிறது. எப்போதுமே ரஜினிகாந்த் வீட்டில் மாடிக்கு படுக்க போயிட்டாருன்னா யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. காலையில் எழுந்து கீழே வரும்போது தான் எந்த விஷயம்னாலும் சொல்லுவாங்க. ஆனால் 11 மணிக்கு அவருடைய மகள் ஐஸ்வர்யா ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்னடா இது மகள் திடீர்னு ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி ஃபோன் எடுத்திருக்காரு. எப்போ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஒரு கதை ஒன்று தயாரிச்சிருக்கேன், எழுதியிருக்கேன், அதை நீங்கள் கேட்கணும்னு இருக்காங்க. மகளாயிட்டு என்ற இதில் அந்த கதையை கேட்டிருக்காரு. கதை மிகவும் நல்லா இருக்குமா, விருதுக்குரிய கதை என்று சொல்லியிருக்கிறார். உடனே லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் போய் கதை சொல்லியிருக்காரு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் தயாரிக்க ஒத்துக்கொண்டார்கள். விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகிய இருவரும் கதாநாயகர்களாக நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு ஒரு ஐடியாவை ஐஸ்வர்யா ரஜினிகாண்ட்ட சொன்னாங்க. இதில் உங்கள் அப்பாவை நடிக்க வச்சா கொஞ்சம் ஓப்பனிங் நல்லா இருக்கும், விஷ்ணு விஷாலுக்கும் விக்ராந்துக்கும் ஓப்பனிங் இருக்காது, எனவே அது ஒரு ஓப்பனிங் இருக்கிற படமாக தயாரிக்கல நாங்கள் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அப்பாட்ட சொல்லியிருக்காரு. சரி மகளாயிட்டேன்னு அவரும் நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்கார். அந்த படம் தான் லால் சலாம். ஆரம்பத்தில் ஒரு 4 காட்சிகளில் வந்து போகிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் மீண்டும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு நிர்பந்தம் பண்ணாங்க, இது 5 காட்சியில் வந்து போனால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க, அதனால் ஒரு அந்த காட்சிகளை நீட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இப்போ படம் முழுக்க வர்ற மாதிரி லால் சலாம் படத்தில் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு.
அதாவது திருவண்ணாமலை, திருநெல்வேலி போன்ற இடங்களில் படப்பிடிப்பு நடந்திருக்கு. இதுவரைக்கும் ரஜினிகாந்த் நடித்த படங்கள் எல்லாமே மைசூர், வெளிநாடுகள்லாம் படமாக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே தயாரான படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் காமெடி நடிகர் செந்தில் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதே போல் ஓல்டு ஜோக் தர்மதுரையும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு பட்ஜெட் படம் தான். ஆக்சுவலாக பார்த்தா பெரிய அளவுக்கு இதில் செலவு இல்லை, அதிகமான ப்ரமோஷனும் பண்ணலை. நேற்று இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டில் அடைஞ்சு முன்னோட்டத்தில் இந்த கதையினுடைய விஷயத்தை முழுமையாக முன்னோட்டத்தில் சொல்லிட்டாங்க. அதாவது மதமும் நம்பிக்கையும் மனசில் இருக்கணும், ஆனால் மனித உணர்வு அதுக்கு மேலே இருக்கணும்னு ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். வழக்கமாக ரஜினிகாந்த் படத்தினுடைய முன்னோட்டத்தில் பெரும்பாலும் ஒரே ஒரு பஞ்சு டயலாக் தான் இருக்கும். இந்த முன்னோட்டத்தில் முழுக்க முழுக்க பஞ்சு டயலாக் தான். பையன் படித்தா ஊருக்கு பெருமை, பையன் சாதிச்சா நாட்டுக்கே பெருமை, அதையும் காட்டுறாங்க. இந்த படத்தில் முன்னோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் முன்னோட்டம். இந்த முன்னோட்டம் கொஞ்சம் நீளமாகவே இருக்குது. முதல் முறையாக இந்த படத்தில் ரஜினிகாந்துடைய ஜோடியாக ராதிகாவுடைய தங்கச்சி நிரோஷா நடிச்சிருக்கா. நிரோஷாவை பொறுத்த வரைக்கும் முதல் முதல்ல ரஜினிக்கு ஜோடியாக சேர்ந்தது. இப்போ அதுக்கும் 48 வயசு ஆயிடுச்சு. அதாவது ரஜினிக்கு ஜோடியாக இருக்கிறதுக்கான ஒரு நடிப்பு ஆற்றல் நிரோஷாவோட தெரிஞ்சதுனால தான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்கள போட்டிருக்காங்க. இந்த படத்தில் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியல, சண்டைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் முன்னுரிமை கொடுக்குறதா தெரியுது. ரஜினிகாந்த் இந்த படத்தில் வந்து அந்த பாஷா ஸ்டைலில், அதை ஷெர்வானி ஃபுல்லாக போட்டிருந்தா கூட தலையில் தொப்பி வச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரஜினிக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க முன்னோட்டத்தில். படத்தில் மூணார் ரமேஷ் குரல் வசனங்கள் அதிகமாக வருது. அவர் கொஞ்சம் கரமுறை குரலில் வசனம் பேசுகிறவர், அது கொஞ்சம் எடுப்பாக இருக்குது. இந்த படத்துக்கு காட்சி அமைப்புகளை விட வசனங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத முன்னோட்டமே நல்லா வெளிப்படுத்துது. ரஜினிகாந்துடைய க்ளோஸ்அப்பு படத்தில் முன்னோட்டத்தில் வரவே இல்லை. அந்த வழக்கம் போல் நடக்கிறது, அந்த குரலை ஒரு வசனம் பேசுகிறது மட்டும்தான் முன்னோட்டத்தில் வருது. ஃபைட் சீக்வன்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் அதே மாதிரி முன்னோட்டத்தை பார்க்கும்போது கதையினுடைய கரு, கதை, சம்பவங்கள் எல்லாமே சொல்லிடுறாங்க. இப்போ வழக்கமாக பல படங்களை பார்த்தீங்கன்னா முன்னோட்டத்தில் கதை சொல்ல மாட்டாங்க, என்ன கதைங்கிறதே தெரியாது, ஒரு மர்மமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் கதை இதான் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். அதுமாதிரி ப்ரெஸ் மீட்லேயும் இதான் கதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்னென்னா, இந்த முன்னோட்டத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் இதுக்கு முன்னால் ஐஸ்வர்யா எழுதி வைக்க படங்களில் 3 வந்து நல்ல கருத்துள்ள இளமை காதலை வெளிப்படுத்துகிறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் சரியாக போகலை, 2 படங்கள். ஆனால் இந்த படம் நிச்சயமாக ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் யார், அவருடைய மோட்டிவேஷன் என்ன அப்படிங்க இந்த படத்தை, இந்த முன்னோட்டத்தை பார்க்கும்போது தெரியுது. அதாவது மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துகிற ஒரு கருத்துள்ள படமாக நிச்சயமாக lalsalaam இருக்குது அப்படிங்கிற நிரூபிச்சிருக்குது lalsalaam படத்தினுடைய முன்னோட்டம். அதான் வருகிற வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 9ஆம் தேதி lalsalaam படம் வெளியாகுது. இந்த படத்தை பெருமையாக கருதுகிறது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு. ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. அது இல்லாமல் பல வெற்றி படங்களை தமிழக மக்களுக்கு கொடுத்த ரெட் ஜெயண்ட் மூவிஸு இந்த படத்தை வெளியிடுது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடுதல் மற்றும் லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பு என்பது lalsalaam படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைகிறது.